அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி சவுடாம்பிகா நகரில் சவுடாம்பிகா அனெக்ஸ் சவுடாம்பிகா நகர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இரண்டு வீடுகளும் விற்பனைக்கு வந்துள்ளது. பாருங்கள், புது வீடு, தெற்கு திசை, 1000 சதுரடி நிலமட்டம், 1000 சதுரடி பில்டிங்கு, அற்புதமான வீடு, புது வீடு. பாருங்கள், எல்லா டைல்ஸ்லாம் ஒட்டி இப்போ வேலைப்பாடுகள் ஃபைனல் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இது போர்ட்டிகோ, வெளியில் ஒரு பாத்ரூமு, இது ஹாலு. பாருங்கள், இது ஒரு பெட்ரூம், கிச்சன், இது ஒரு பெட்ரூம் அட்டாச். அற்புதமான புது பில்டிங்கு பாருங்கள். இது சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு 999494940849. இதனுடைய விலை 65 லட்சம் ஒரு வீட்டின் விலை சொல்கிறாங்க. இரண்டு வீடு அருகாமையில் அருகாமையில் இருக்குது. பாருங்கள், தொடர்பு கொள்ளுங்கள், மற்ற விஷயங்களை பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.